Praise the Lord. இன்றைய தேவ வார்த்தை யோவான் பதினான்காம் அதிகாரம் இருபத்தி ஏழாம் வசனம். சமாதானத்தை உங்களுக்கு வைத்து போகிறேன், என்னோட சமாதானத்தையே உங்களுக்கு கொடுக்கிறேன். உலகம் கொடுக்கிற பிரகாரம் நான் உங்களுக்கு கொடுக்கிறதில்லை. உங்கள் இருதயம் கலங்காமலும் பயப்படாமலும் இருப்பதாக. ஆமென். பிரியமானவர்களே, ஆண்டவர் இன்றைக்கு நம்மளை பார்த்து சொல்லுகிற ஒரு காரியம், சமாதானத்தை உங்களுக்கு வைத்து போகிறேன், உங்கள் இருதயம் கலங்காமலும் பயப்படாமலும் இருப்பதாக. Do not let your hearts be troubled and do not be afraid என்று கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து உங்களை பார்த்து இன்றைக்கு சொல்லுகிறார். நம்மளோட இருதயம் அநேக நேரத்துல கலங்கி இருக்கிறது. அந்த கலக்கத்தினால நம்மளுக்கு என்ன ஆகுறதுன்னு பார்த்தோன்னா நிறைய கொஸ்டின்ஸ். இந்த நிறைய கொஸ்டின்ஸ் என்ன ஆகுதுன்னா நம்மளுக்கு ஒரு பயத்தை உருவாக்குது. இந்த கலக்கம் வந்த பிறகு இந்த கொஸ்டின்ஸ்னாலேயே நம்ம என்ன பண்ணிடுறோம், பயப்படுறோம். ஆமென். அதனால ஆண்டவர் இன்னைக்கு உங்களை பார்த்து சொல்லுகிற ஒரு காரியம், உங்கள் இருதயம் கலங்காமலும் பயப்படாமலும் இருப்பதாக. வேதத்துல ஒரு சம்பவத்தை பார்ப்போமா? மத்தேயு எழுதின சுவிசேஷம் பதினான்காம் அதிகாரம் இருபத்தி ஒன்பதாம் வசனம் முதல் முப்பத்தி ஒன்னாம் வசனம் வரை. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஜலத்தில் மேல் நடக்கிறதை பேதுரு கண்டு அவரும் நடக்க வேண்டும் என்று ஆசைப்படுகிறார். இப்ப ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார், வா என்று. வாசிப்போம். அதற்கு அவர் வா என்றார். அப்பொழுது பேதுரு படவை விட்டு இறங்கி இயேசுவினிடத்தில் போக ஜலத்தில் மேல் நடந்தான். அப்ப இயேசுவினிடத்தில் பார்த்துட்டு ஜலத்தில் மேல் நடக்க ஆரம்பித்து விட்டான். காற்று பலமாய் இருக்கிறதை கண்டு பயந்து. அப்ப இவர் முதலாவது என்ன பாக்குறாரு, காற்று பலமா இருக்கிறத கண்ட உடனே அவரது இறுதி என்ன ஆயிடுச்சு, கலங்க ஆரம்பிச்சிச்சு. இந்த கலக்கம் வந்ததுனால அநேக கொஸ்டின்ஸ் அவருக்குள்ள வந்திருக்கும். என்ன கொஸ்டின் வந்திருக்கும்? நான் விழுந்துட்டா என்ன ஆயிடும், தண்ணி ஆழமா இருக்கே, நான் இறந்து போயிருவேனோ, இந்த மாதிரி அநேக கேள்விகள் வந்ததுனால அவருக்கு என்ன உண்டாயிருக்கும், பயம் உண்டாயிருக்கும். அந்த பயத்தினால அவர் ஆண்டவரோட போக்கஸை விட்டுட்டு தண்ணியை பார்க்க ஆரம்பிச்சிட்டாரு. அந்த தண்ணியை பார்க்க ஆரம்பிச்சதுனால பயமும் கலக்கமும் மிகுதியா இருந்ததுனால அவர் அமிழ்ந்து போகையில் ஆண்டவரே என்னை ரட்சியும் என்று கூப்பிட்டான். உடனே இயேசு கையை நீட்டி அவனை பிடித்து, அற்ப விசுவாசியே ஏன் சந்தேகப்பட்டாய் என்றார். அவர்கள் படவில் ஏறின உடனே காற்று அமர்ந்தது. ஆமென். அவர்கள் படவில் ஏறின உடனே, யார் படவில் ஏறினா? இயேசு கிறிஸ்தானவர் படவில் ஏறின உடனே காற்று அமர்ந்தது. அதே போலதான் நம்மளுடைய வாழ்க்கை படகிலே கிறிஸ்து இயேசுவானவர் வந்துவிட்டால் காற்று அமர்ந்து நிற்கும். ஆமென். உங்களுக்கு எதிராய் காணப்படுகிற ஒவ்வொரு காரியங்களும் அமர்ந்து நிற்கிறதை நீங்கள் பார்ப்பீர்கள். இந்த அமைதல் உங்களுக்கு ஒரு சமாதானத்தை உண்டு பண்ணும். சமாதானத்தை உங்க இருதயத்தில் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து ஒரு சமாதானத்தை கொண்டு வருவார். அதனாலதான் ஆண்டவர் சீஷர்களை பார்த்து அன்னைக்கு சொன்னார், என்னுடைய சமாதானத்தை உங்களுக்கு வைத்து போகிறேன், உலகம் தருகிற சமாதானத்தை நான் உங்களுக்கு கொடுக்க வரவில்லை. ஆமென். நான் உங்களுக்கு ஒரு சமாதானம் கொடுக்கிறேன். ஆமென். யெகோவா ஷாலோம், சமாதானம் தருகிற தேவன் உங்களுக்கு உங்களுடைய வாழ்க்கையில சமாதானமற்ற காரியங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கிறதா? அநேக கொஸ்டினோட நீங்க ஆண்டவர் இடத்துல கேள்வி கேட்டுக்கொண்டு இருக்கிறீர்களா? எனக்கு ஏன் இந்த பிரச்சனை, எனக்கு ஏன் இந்த போராட்டம், எனக்கு எப்பொழுது விடுவு காலம் வரும், என்னுடைய வாழ்க்கை எப்பொழுது சமாதானமாய் இருக்கும், சந்தோஷமாய் மாறும், என்னோட வாழ்க்கையில இவ்வளோ நடக்கிறது என்று அநேக கேள்விக்குறியோடு இருந்து இருதயம் கலங்கி பயந்து கொண்டிருக்கிற உங்களை பார்த்து ஆண்டவர் இன்னைக்கு சொல்லுகிறார், உங்கள் இருதயம் கலங்காமலும் பயப்படாமலும் இருப்பதாக. Do not let your hearts be troubled and do not be afraid. God bless you. God bless you.